அன்பிற்கினிய தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. எடுத்த காரியத்தை எப்பேற்பட்ட தடை வந்தாலும் சாதித்து காட்டக்கூடிய ஆற்றல் கொண்ட மூல நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், பூராட நட்சத்திரம் முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம், இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எது போன்ற நற்பலன்கள் வரும் என்பதை இங்க பார்க்கலாம். இப்போ தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி, பாக்கிய ராசின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. அப்போ இயற்கையிலேயே உங்களுக்கு பாக்கியம் வந்து கண்டிப்பாக இறைவனால் உண்டு அப்படின்னு அர்த்தம். அதை நம்ம யூஸ் பண்ணுவதும் யூஸ் பண்ணாததும் அவர்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தினுடைய அடிப்படையில மாறும். சரி, இந்த வருஷம் எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் ராசியினுடைய நாதனாகிய உங்கள் ராசிக்கும் நாலாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்திலே ஏழாம் இடத்திலே உட்கார்ந்து அருமையாக இருக்கிறார். ராசிநாதன் பகை அம்சம் பெற்றிருந்தாலும் ஆனாலும் அது பெரும் பகை அல்ல. குருவினுடைய பார்வை உங்கள் ராசி மேல் பட்டு கொண்டிருக்கிறது. அதுவே உங்களுக்கு குருபலம் உள்ள ராசியாக இந்த கிளாசிஃபை பண்ணப்படுகிறது. அப்ப தனுசு ராசிக்கு வந்து குருவினுடைய பார்வை ராசியின் மேலே படுவதே ஒரு பெரும் பாக்கியமாகிறது. ஆனாலும் உங்கள் ராசியின் மேலே சனி பகவானுடைய பார்வையும் பட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ தனுசு ராசியின் மேல சனியினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் இரண்டு கிரகங்களுடைய பார்வையும் பட்டு கொண்டிருப்பதனால் சிந்தனைகள் சிதறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு அவ்வப்பொழுது நெகட்டிவ் சிந்தனைகளை தரும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை அது ரெக்டிபிகேஷனாக வந்துவிடும். அதனால மொத்தத்தில் பார்க்க போனால் உங்களுக்கு நன்மையே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரை குரு பகவான் உங்கள் சப்தம ராசியிலிருந்து பிரவேசிப்பதால் குருவினுடைய அருட்கடாட்சத்திலே நீங்கள் பிரவேசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதே குரு பகவான் ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கடகராசிக்கு இடம் பெயர்கிறார். அப்ப கடகராசியில இடம் பெயரும் போது உங்கள் ராசியை அவர் பார்க்கவில்லை, மாறாக உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடத்திலே சனியை பார்க்கிறார். சனியினுடைய பார்வை உங்கள் ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறது. குரு சனியை பார்க்கிறார். அதனால பார்வை சனி ஏதாவது உங்களுக்கு தீங்கு செஞ்சா குரு போட்டு தள்ளிடுவார். இப்படின்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்படின்னால சனி வந்து குருவை மீறி உங்களை தீமை செய்வதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணலாம். அந்த வகையில ஜூன் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சனி பார்வை உங்கள் ராசியை பட்டாலும் சிந்தனைகள் அவ்வப்போது சிதறுமே தவிர பட் அதனால் பாதகம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று நிச்சயமாக நீங்கள் முடிவுக்கு சொல்லலாம். அடுத்தபடியாக சனியினுடைய பார்வை சப்தம பார்வை உங்களுடைய ஜீவனஸ்தானத்திலே படுகிறது. அப்பொழுது தொழில் ஸ்தானத்திலே சில சிக்கல்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இந்த வருடம் முழுக்கவே உண்டு. இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தான் உங்களுக்கு இருக்கே. அதுவும் ஜூன் மாசத்துக்கு அப்புறம் உங்க ராசிநாதனே உச்சம் பெறுகிறாரே, அஷ்டமஸ்தானத்திலே இருந்தாலும் உச்சம் உச்சம் தானே, அதனால அவர் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பட் இருந்தாலும் தொழில் விஷயத்துல கொஞ்சம் வேலை விஷயத்துல ஒர்க் விஷயத்துல ஜாப் விஷயத்துல நீங்க உஷாராக இருப்பது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு அவப்பெயர் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு வேலை விஷயத்துல. அதனால வேலையில வந்து சற்று கவனம் தேவை என்பது இந்த இடத்துல சொல்ல சொல்லிக் கொள்கிறோம். அடுத்தபடியாக சனியினுடைய பார்வை தனது மூன்றாவது பார்வை உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானத்துல படுறதுனால ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு உங்களுக்கு எதிரிகள் அவர்களாகவே அழிந்து விடுவார்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஒன்றும் அவரை அழிக்கணும்னு பிரயத்தமே பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் உங்களை பார்த்தாலே அவர்கள் காலியாகி விடுவார்கள், அவ்வளவுதான். அதனால அதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, குருவினுடைய பார்வை பார்ப்போம். உங்கள் ராசியை பார்க்கிறது. உங்களுடைய வீர தீர தைரியஸ்தானத்திலே மூ ராகு பகவான் இருக்கிறார். அப்போ மூன்றிலே ராகு இருந்தால் எடுத்த காரியம் ஜெயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் அந்த காரியம் ஜெயத்தை தான் தருமே தவிர தோல்வியை தருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கிங்க. மேற்கொண்டு பள்ளிக்கூட மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு வந்து நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஜூன் மாதம் மே மா ஜூன் மாதம் வரை குரு ஏழிலும் சனி நாலிலும் இருப்பது படிப்பில் ஒரு மந்த நிலையை தரும். அதாவது நீங்க யூஸ்வலாகவே இன்டெலிஜென்ட்டு இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அந்த சனி நாளில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு காரணத்தினால் உங்களுக்கு வந்து தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எக்ஸாம் போனால் தானே நல்லா எழுத போறீங்க. எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன வந்து வயிற்றை கலக்குது, தலைவலிக்குதுன்னு சொன்னா அப்போ எக்ஸாம் ஆப்சென்ட் ஆகுது இல்லையா? அப்போ அதனால சில டிஸ்டர்பன்சஸ் அப் டு ஜூன் ரெண்டாம் தேதி வரை உண்டு. அதனால ஜூன் ரெண்டாம் தேதி வரை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் கண்டிப்பாக தேவை.
ஏனால் உடல் ஜூன் ரெண்டாம் தேதி வரை உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக அட்டன் பண்ணியே ஆகணும். பண்ணலைன்னா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல தடை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நீங்க கட உடலை பத்தி கவலையே படாதீங்க. அது பாட்டுன்னு குரு பாத்துக்கிறாரு, அவன் பாட்டுன்னு அவன் ஆக்டிவா ஒர்க் அவுட் ஆயிடுறான். அதனால பயப்பட வேண்டியதில்லை. ஆனா அப் டு மே மாசம் மே ஜூன் ரெண்டாம் தேதி வரை நீங்க health conscious it's highly necessary அப்படின்னு அர்த்தம். தோ உங்களுக்கு டிசீஸ் எதுவும் வரப்போறது இல்லையே தவிர, பட் ஹெல்த் டி டிட்டீரியரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஹெல்த் குறைபாடுகள் கண்டிப்பாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, கேது பகவான் ஏன் இதுக்கு அறுதிட்டு சொல்றோம் அப்படின்னா, பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறார், ஒன்பதாம் இடம். அப்போ பாக்கியம் வந்து உங்களுக்கு வந்து ஞான விஷயங்கள் தான் பாக்கியமே தவிர சுக விஷயங்கள் பாக்கியம் இல்லை. அப்ப சுக விஷயத்துக்கு ஃபர்கோ பண்ணிட்டு ஞான விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்றதுனால உங்களுக்கு ஹெல்த்தை வந்து நீங்க பார்த்து கொள்ளாம இருப்பது, பார்த்து கொள்ளாமல் விடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். ஆனாலும் பயப்பட வேண்டியதில்லை. ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இது ஆட்டோமேட்டிக்கலி சால்வ்டு இந்த ப்ராப்ளம் அப்படின்னு அர்த்தம். ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அயன சயன போக பாக்கிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்ப நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம், நல்ல மகிழ்ச்சி, எதிர்பாராத இன்பங்கள் உங்களுக்கு அனைத்தும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல நாலாம் இடத்துல சனி இருந்து குரு ஜூன் ஜூன் மாசத்துக்கு மேல வர்றதுனால என்ன ஆகும்? அப்படி ஜூன் பார்வை படுறதுனால, குரு பார்வை ஜூன் குரு பார்வை சனி மேல படுறதுனால நீங்க வீடு ரெனோவேஷன் ஒர்க்கு, வீடு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, புதிய வீடு கட்டுதல், இது போன்ற காரியங்கள்லாம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் செய்யலாம். ஒரு சிலர் இடம் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் பிரைட்டாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் நிச்சயமாக. ஸோ இதெல்லாம் நல்ல காரியங்கள் அனைத்துமே நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு நடந்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்றால் மிகை அல்ல. அன்பிற்கினியவர்களே, இந்த தனுசு ராசியில நீங்க பொதுவான ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னத்தினுடைய அடிப்படையில உங்களுக்கு யோகாதிபதிகளுடைய தசை ஏதோ ஒரு தசா புத்தி நடந்து விட்டால், உங்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய தசை யோகாதிபதிகளுடைய தசையாக அமைந்து விட்டால் அருமையான யோகத்தை உங்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இப்ப நான் சொன்ன ப நற்பலன்கள் இரட்டிப்பாக நடக்கும், தீய பலன்கள் இல்லாமல் போகும் அல்லது பாதியாக குறைந்துவிடும். இதனால இந்த உங்களுக்கு வந்து பிளஸ் பாயிண்ட்ஸ் வந்து நிறைய விஷயங்களை கொடுத்துருவார், ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவார், பயப்பட வேண்டியதே கிடையாது. சரி, இதுக்கும் மேல் கொண்டு உங்களுக்கு கோவில், எந்த கோவில் போனா நல்லது அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு உங்க ரீதியை பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜீவ சமாதி ஏதாவது இருக்கான்னு பாருங்க. ஜீவ சமாதியில போயிட்டு ஐக்கியமாயிடுங்க கரெக்டா. அப்போ வியாழக்கிழமையில இல்லை ஞாயிற்றுக்கிழமையில உங்களுக்கு எந்த டைம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த டைம்ல அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிக்கு போயிட்டு முடிஞ்சா யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு, அன்னதானம் யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி, உங்களை ஃபோர்ஸ் பண்ணி சொல்லலை, ஏதோ ஒரு ஃபுட்டு ஐட்டம் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அவங்களுக்கு விநியோகிச்சிடுங்க. கண்டிப்பாக அது போதுங்க. உங்களுக்கு பிரமாதமான எஃபெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்டோமேட்டிக்காக கொடுத்து விடுவார்கள் கண்டிப்பாக. அதனால இதை மட்டும் மறக்காதீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இனிய ஆண்டாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைய வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்து உங்களுக்கு வாழ்த்து கூறுவது உங்கள் Astro Bala Vellore. நன்றி, வணக்கம். அன்பிற்கினியவர்களே, மறக்காதீர்கள், லைக் செய்த லைக் செய்ய மறக்காதீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை உங்கள் அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக முக்கியமாக இந்த வீடியோவை குறித்த கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் ராசி என்ன, உங்கள் மனைவி ராசி என்ன, உங்கள் பிள்ளைகள் ராசி என்ன என்று கமெண்டிலே கூறுங்கள். நன்றி, வணக்கம்.